மஞ்சுளா, தாம்பத்தியம்னா என்ன ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நீங்க
தாம்பத்தியங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க என்ன ஃபர்ஸ்ட்?
தாம்பத்தியம் என்பது இது ஊறுகாய் கிடைக்காம இது
ஹலோ, தாம்பத்தியம்னா என்னன்னு சொல்றேன்.
இது குடும்பம் நடத்துறது.
அது கிடையாது சார். ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது எவ்வளவு பத்தியம் இருக்கிறா, பிடிச்சதெல்லாம் பிடிக்காம சாப்பிடாம இருந்து பத்தியமா பால் கொடுப்பல்ல, அதே மாதிரிதான் தாம்பத்தியம் என்பது தான் பத்தியம் இருக்கு. புருஷனுக்கு காய்ச்சல்னு வச்சீங்க, அவ புருஷனுக்கு கஞ்சி கொடுத்துட்டு அவளும் கஞ்சி குடிப்பா.
ஆ
உங்களாட்ட பாலகாட்டுல உட்காந்து பீர் அடிக்க மாட்டா. ஒரு கை தட்டுங்கக்கா பெண்கள்லாம்.
உண்மையிலே தான் இது உண்மை சார், உண்மை.
ஆமா,
ஆனா இன்னைக்கு இருக்க பொண்டாட்டி நல்லா இருக்காளா?
ஏன் நல்லா தானே இருக்கும்.
ஒண்ணு இல்லை சார். எங்க அம்மா போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போச்சு. அவ சொல்றா மறுநாள் நான் இந்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், போட்டி போடுறோம். எங்க அம்மா போன வாரம் ஒரு விசேஷத்துக்கு போச்சு, இந்த வாரம் நான் போவேங்கிறான். போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு, இந்த வாரம் சொல்றான் நான் சாவு வீட்டுக்கு தான் போவேன்னா. உனக்கு ஒப்பாரி அழுக தெரியாது வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
கேட்கலாம் இல்லையா? நான் ஒப்பாரி அழுவேன்னு சொல்லி டச்சு போனுல யூடியூப்பில் ஒப்பாரின்னு பதிவு பண்ணி ஜாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போய் அழுதுகிட்டு இருக்கா.
ம்
அழுதுகிட்டு கையில் டாய் போலுக்கு போட்டு அமுக்குனதுல பாட்டு மாறி அந்த காக்கா கொண்ட காரு ரெண்டக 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 சாவு வீடே ஒரே குழப்பமா போச்சு. யாரு அவ சாவு வீட்டில் விட்டு அந்த காக்கா கொண்டக்காரி பாட்டை போட்டதுன்னு இவ்வளவு குழப்பத்தை நீங்க தானே உண்டு பண்றீங்க.
சார், குழப்பத்தை உருவாக்குறது நாங்க கிடையாது, அத முதல்ல தெரிஞ்சுங்க சார். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா கூட தானே இருந்தீங்க, அப்புறம் ஏன் விளக்கேத்த ஒரு பெண்ணு வேணும், விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும், ஏன் ஏற்கனவே இருட்டு வீட்டுல இருந்தீங்க?
ஆமா,
சொல்லுங்க சார்.
அப்பதானே குடும்ப விருத்தி அடையும்.
விருத்தி அடையறதுக்கு தானே நாங்க வேணும். உங்க அம்மா கூட இருந்தா குடும்பம் விருத்தி ஆகுமா?
ஆகாது.
தலைமுறைங்கிறது யாரால தலைக்குது? யாரால சார் தலைக்குது?
வர்ற மருமகளால தலைக்குது.
அப்ப தாயா தாரமா?
தாயா தாரமா?
தாயா தாரமா?
தாரம்.
தாரம் சார். அன்பை தாரம், பண்பை தாரம், பாசத்தை தாரம், முத்தத்தை தாரம், நகை நட்டெல்லாம் கழட்டி தாரம், உங்களுக்கு பிள்ளைய பெத்து தாரம், அதுக்கு பேர் தான் தாரம்.
அன்பை தாரம், பண்பை தாரம், பாசத்தை தாரம், தாரம். ஓஹோ, அதனால தாரம் இல்லை.
ம்
ஏன் தெரியுமா உங்களுக்கு தாரம் பேர் வச்சான்?
அப்புறம் எப்படி
இப்ப நான் சொல்றேன், கைதட்டு வரும் பாரு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எங்க அப்பா ஆத்தால விட்டு தாரம், எங்க அண்ணன் தம்பியை விட்டு தாரம், எங்க அக்கா தங்கச்சியை விட்டு தாரம், எங்க சொந்த பந்தத்தை பூரா விட்டு தாரம். அதனாலதான் உங்களுக்கு பேரு தாரம் தாரம். கடைசியா கடையில போய் தாரம், ட்ரிபிள் எக்ஸ் ரம், பக்காடி ரம், டைமண்ட் ரம். அதனால உங்களுக்கு பேர் தாரம் ஒன் ஃபார்ட்டி டைமண்ட்.
சார்? ஒரு நிமிஷம் சார். உங்க மூணு பேர் கல்யாணம் ஆகலல்ல தம்பி, இங்கிட்டு பாருங்க.
ஏன் நீ என்ன பொண்ணு வாக்க துவைக்க போறியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அங்க ஒரு ரவுண்டானாவுக்கு கல்யாணம் ஆகல, எல்லாம் தாடி தம்பட்டியோட இருக்குது.
ஆ
ஒரு பொண்ணு வரட்டும், ஹேர் ஸ்டைல் பாருங்க, பரட்ட தலையா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ எப்படி இருப்பான்?
இதே பொண்ணு வரட்டும், எப்படி இருப்பா? அப்படி மஞ்சுநாதரை பாரு, வாக்கு எடுத்து எதுக்கு சீவிருக்காரு?
ஆ ரைட்டு.
பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம்.
இப்போ எனக்கு கல்யாணம் பண்ண முன்னாடி மண்டை பூரா முடியா இருந்துச்சு.
ஆமா,
இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த சொட்டை விழுந்துருச்சாரு.
ஏன் தெரியுமா கல்யாணம் ஆம்பளைக்கு பூரா சொட்டை விழுகுது?
ஏன்
ஏன் தெரியுமா கல்யாணம் ஆம்பளைக்கு சொட்டை விழுகுது?
ஏன்
இந்த பொண்ணை பற்றி வச்சிருக்கேன் பூரா, நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு எவன் தலையிலாவது ஏற்றி வைக்கிறோன்னோ அன்னைக்கு தான் என் வயிற்று வலிவோம் நம்ம தலையில ஏற்றி வச்சு தான் ஆம்பளைகளுக்கு பூரா சொட்டை விழுகுது.
சார், நிறைய ஆண்கள் கல்யாணம் பண்ணாத இருக்கீங்க. கல்யாணம் ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்கன்னு ஒண்ணு போவீங்க. பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு குண்டா இருக்குன்னு வேணான்னு சொல்லிட்டு வராதீங்க.
ஏன்?
ஏன்? பத்து வருஷம் கழிச்சு குண்டாதான் ஆக போறோம். அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காங்கிறேனா.
ஓஹோ, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
என்னது
நாங்க பொண்ணு பார்க்க போது மாப்பிள்ளைக்கு சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லிடாதீங்க. பத்து வருஷம் கழிச்சு அவன் சொட்டையா தான் போக போறேன், எங்களை கட்டிக்கங்க.
சார் இவ்வளவு பேசுறீங்கல்ல சார், நீங்க நிறைய ஆண்கள் இங்க வந்திருக்காங்க சார். அம்மா தான் முக்கியம் மஞ்சுநாதன் பேசிருக்காங்க, அடுத்து பேச இருக்காங்க சார். நான் கேக்குறேன், வெறும் இட்லிய எல்லா ஆண்களும் சாப்பிட்டு பாருங்க. வெறும் இட்லியை சாப்பிடுங்க ரெண்டு பேரும், சுவையா இருக்குமா?
சாப்பிட முடியாது, டேஸ்டா இருக்காது.
சாப்பிட முடியாது, அமுட்டும். இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
ஓஹோ,
எப்படி இட்லிக்கு சட்டினி சுவை சேர்க்குதோ ஒவ்வொரு குடும்பத்தையும் சுவை சேர்க்கிறது தாரங்கிற மனைவி. தட்டுக்கா கைய பெண்கள் எல்லாம் பாத்தீங்கல்ல?
ஆஹா, இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
புருஷன். ஆமா, உண்மை
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்காது. ஆமா சார்.
சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி, அதாண்டா சட்னி ஊசி போயிருது.
ம்
சிலர் பல சட்னி சாப்பிட்றான், தக்காளி சட்னி சாப்பிட்றான், புதினா சட்னி சாப்பிட்றான், மல்லி சட்னி சாப்பிட்றான். சிலர் சாம்பாரை பிணையிறான், சிலர் பொடி வச்சு சாப்பிட்றான்.
சார், எங்க வீட்டுல எல்லாம் நான் ஒரு சட்னி தான் வைக்கிறேன்
நீ ஒரு சட்னி தான் வைக்கிற, உன் புருஷன் எத்தனை சட்னி சாப்பிட்றான்னு அவனை கேட்கணும்.
சார். அப்பெல்லாம் கை தட்டாதீங்க, நான் இங்க தான் நிக்கிறேன். என் மனசு பாண்டிச்சேரில மாமாவை சுத்தி சுத்தி வருது
உன் மனசு சுத்துது, உன் புருஷன் எங்க சுத்துறானோ?
சார். புருஷங்கிறது சோறு மாதிரி, சோறு மாதிரி புருஷன், சாப்பாடு மாதிரி.
ஓஹோ, ஆ ஆ,
மனைவிங்கிறவ குழம்பு மாதிரி. குழம்பு ஊத்துனாதானே குழச்சி அடிக்க முடியும். அப்படிதான் கணவன் மனைவி உறவு.
புருஷங்கிறது சோறு மாதிரி, பொண்டாட்டிங்கிறது குழம்பு மாதிரி.
ம் எஸ்.
நேற்று என்ன குழம்பு சாப்பிட்ட, இன்னைக்கு என்ன குழம்பு சாப்பிட்ட?
புளிக்குழம்பு, சாம்பார்.
நீனே ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு சாப்பிட்றா இல்லை? நீனே சோத்துல ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு சாப்பிட்றா இல்ல? அப்ப நான் ரசம் வரைக்கும் சாப்பிட்றது தப்பா?
சார்
ரைட்னா கை தட்டுங்க ஆம்பளைய, நம்ம என்ன வேணா சாப்பிடலாம், தண்ணி ஊத்தியே சாப்பிடுவோம் நம்ம.
சார் சார், மனைவி ரொம்ப குறை சொல்லாதீங்க. மனைவும் ஃபேனும் ஒண்ணு.
எப்படி?
அது ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிற வரையும் தான் உங்களுடைய வாழ்க்கை குள்ளு குள்ளு குள்ளுன்னு இருக்கும். அந்த ஃபேன் நின்னுடுச்சுன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கை புழுங்கி போயிடும்.
நீ என்னன்னு தான் மனைவி ஃபேனா இருந்தாலும் புருஷங்கிற ரெகுலேட்டர் இருந்தா தான் அது கரெக்டா சுத்து, இல்லைன்னா நின்றோம் தெரிஞ்சுக்க.
ரெகுலேட்டர் ஒர்க் பண்ணணும்னா கூட அந்த ஃபேன் ஓடணும் இல்லையா நடுவர்களே? அப்படி ஓடும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
கணவன் மனைவியை நினைக்கணும்.
யார் மனைவிய?
ஆ, அவங்கவுங்க மனைவியை, கணவன் மனைவியை நினைக்கணும், மனைவி கணவனை மட்டும் நினைக்கணும்.
அவங்க உங்க மனைவியவா?
அது எப்படி இருக்கும் தெரியுமா?
ஓஹோ, எப்படி இருக்கும்?
என்ன நினைச்சேன் நான், என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது உன்னை நினைச்சே நீ என்ன நினைச்சே, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்க தங்கம் கிட்ட வந்து. கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரே சார், நீங்க வர்ணிச்சிருக்கீங்களா?
அவர் ஆயிரம் பேரை பார்த்தாரு, வர்ணிச்சாரு. நான் எவ்வளவு பார்த்தேன் வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா நான் வர்ணிக்க மாட்டேனா?
சார்? மனைவியை வர்ணிக்கணும் சார். கண்ணதாசன் வர்ணிச்சார் சார் உங்க மனைவிய.
அப்படியா?
கண்ணதாசனுக்கு மூணாவது மனைவி தான் அவங்க, அவங்களே வர்ணிச்சார் சார்.
ஓஹோ, எப்படி
எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் பிறந்தன, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளால் பள்ளி கொண்டால் பக்தி பிரவாகம்னு கண்ணதாசன் வர்ணிச்சார்.
பிறந்த என்ன?
அதை பார்த்து என் மாமா முத்து வர்ணிச்சாருங்க.
ஓ புருஷன் ஒண்ணு
மஞ்சு உன் மாப்பிள்ள முத்து வர்ணிச்சாருங்க.
என்ன வர்ணிச்சாரு?
என்ன தெரியுமா? எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எனக்கு மட்டும் உயிரெழுத்து நீ என்று தொடங்குகிறதுன்னு சொன்னாருங்க
கட்டிங் போட்டிருப்பேன் போல உளறி இருக்கேன். எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான். அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய் எழுத்து, உங்க ஒப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
சார். எங்க வீட்டுக்காரர் கவிதை சொன்னார்.
என்ன சொன்னார்?
என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் மட்டும்தான், என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் மட்டும்தான், துடிப்பது என்னவோ உனக்காக மட்டும்தான் சொன்னார்.
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான் பாரு, செம்ம கவிதை.
என்னன்னு என்ன சார்?
அன்பே என் இதயத்துக்குள் வா, அந்த புள்ளை செருப்பா கலட்டவா, என் இதயம் என்ன கோயிலா சும்மா அப்படியே வந்து தர்க்க பொறுக்கிட்டு போட்டு மிதி அப்படின்னா.
எங்க வீட்டுக்காரர் ஒரு கவிதை சொன்னார்.
என்ன எழுதுனார்?
போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீ தான் கௌதமின்னு சொன்னார் சார்.
ஓ முக்கா குவாட்டர் போட்டேன். அப்ப எங்க ஊர்ல ஒருத்தன் எழுதுனா பாரு காதல் கவிதை. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்த விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்ட? இப்படி பல கவிதை நான் வச்சிருக்கேன்.
சார் அப்படி கணவன் மனைவி பார்த்து வர்ணிக்கணும். முதல் இரவு அன்னைக்கு கையை பிடிக்கிறதுல இன்பம் இல்லை சார். காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட, காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும் சார்.
நீ சொன்னேன்னு சொல்லி நான் நேற்று போய் பிரச்சனை ஆகி போச்சுமா.
என்ன சார்?
நீ என்ன சொன்ன?
காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும் சார்.
அப்படித்தாம்மா ஒரு அம்மா அழுதுக்கு நினைச்சு போய் அணைச்சேன் திட்டுறாங்க.
நான் உங்க மனைவியை அணைக்க சொன்னேன்.
என் மனைவியவா?
அப்படி உங்க
என் மனைவியை நான் ஒருபோதும் அணைக்க மாட்டேமா.
ஏ
அவ அணைக்கிற சைஸு கிடையாதுமா. அன்னைக்கு நேற்று என் பொண்டாட்டியை பைக்கில் ஏற்றிக்கிட்டு போறேன், மேம்பாலத்தில் வண்டி ஏற முடியாம உரு உருங்குது. எதிர்த்த மாதிரி வந்தது கேட்குறான், என்ன சார் இவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே சார் கிளம்பிட்டியே அப்படின்னு கேட்குறான். ஐயா முன்வீலும் டபக்கு டபக்குன்னு தூக்குது.
சார், தயவு செய்து மனைவிங்கிற உறவை குறையே சொல்லாதீங்க.
ஆ
தாயை கூட குறை சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா தாரத்தை குறை சொல்ல உங்களுக்கு உரிமையே கிடையாது.
ஆ
ஆனா மனைவிங்கிற உறவு நாங்க எங்க வாழ்க்கையை வெறுக்கணும்னு வச்சீங்க, எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு, ஆயிரம் காரணம் இருக்கு சார்.
ஆ ஆ ஓஹோ ஆ
செத்து போகணும்னு நினைப்போம் சார், டெய்லி நினைப்போம், ச்சே இவன் கூட வாழறத செத்து போகலாம், இவன் கூட வாழறத செத்து போகலாம் நினைப்போம் சார்.
ஆ ஆ ஆ
ஆனா வாழறதுக்கு என்ன தெரியுமா காரணம்?
ஆ
நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் இன்ன வரையும் உயிரோடு இருக்க காரணம்.
இத ஒண்ணு சொல்லுதுக எல்லாம். உனக்காக உனக்காகத்தான் நான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ தினம் புருஷன் எடுத்து உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கியா, அதை பத்தி நீ கவலைப்பட்டியா? உனக்காகத்தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காகத்தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உள்ள கூட ஒரு புள்ள பிறந்துருது. அது எப்படி தேன் பிறக்குதோ தெரியும்.
சார், அந்த புள்ள எங்க இருந்து வந்துச்சு
எல்லாம் மேலே உள்ளவங்க கொடுக்குறான், நம்ம கையில் என்ன இருக்கு?
சார்? கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அம்மா கூட இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு தாரங்கிற மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி, ஒருத்தர் தான் உட்கார்ந்து வாழ்க்கையும் ஓட்ட முடியும், பஸ்ஸையும் ஓட்ட முடியும். ஞாபகம் வச்சு.
பாத்தியாடா பாயிண்ட பாடுறா, நீ தான் பேசுற, எப்படி சொல்லுது பாரு.
எங்க அப்பா அப்படி எங்க அப்பா அப்படி செதுக்கி வச்சிருக்காரு.
செதுக்கியிருக்கான், நல்லா செதுக்கியிருக்கான் உங்க அப்பன். ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்டாட்டி வர முன்னாடி ஆம்பளை வாழ்க்கை கண்ட்ரக்டர் சீட்டு மாதிரி, யார் வேணாலும் உட்காரலாம், யார் வேணாலும் எந்திரிச்சு போகலாம்.
எஸ், ஆமா,
கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி தாரம் வந்ததுக்கு அப்புறம் டிரைவர் சீட்டு மாதிரி அவன் மட்டும்தான் உட்காரணும்.
ம், ஆமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் அதுல, ஷிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட் டிரைவர் மாறுறான்னு சொல்றேன்.
என்னது சார்? ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை, ஒவ்வொரு மனைவியால் தான் வீடே கட்டுறாங்க. ஞாபகம் வச்சுங்க.
அதனாலதான் பாதி வீடு விரிசல் விடுது போறது.
புருஷங்கிற கொத்தனார் சரியில்லைன்னு அர்த்தம் சார்.
பொண்டாட்டிக்கிற சித்தாளி சரியில்லைன்னு அர்த்தம்.
பெருசா புருஷன் சம்பாரிச்சு போடுற ட்ரம் மாதிரி ஆவறன்னு சொன்னாங்கல்ல, நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு நகை வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்க முகத்துல நூறு வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும் சார், தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எங்க முகத்துல எரியும் தெரியுமா?
அது உண்மை.
ஆமா
உங்க அப்பா அம்மா வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும், எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் மூணு பல்பு மாதிரி ஆயிரும்.
ஆமா. அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்
பல்பை மாத்தக்கூடாது, ஓல்டரே மாத்தணுங்கிறேன்.
சார். மனைவிங்கிற ஓவியம் நினைச்சிட்டு வரையலாம் நினைக்காதீங்க. மனைவி என்பது ஒரு சிற்பம் தெரியுமா நட்டுவர் அவர்களே?
அந்த சிற்பத்தை கற்பமாக்குவது ஒரு ஆம்பளை தெரியுமா நடுவர் அவர்களே?
கற்பமாக்குற கர்ப்பமாக்குறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது தெரியுங்களா? கர்ப்பமாக்குறத விட அந்த கண்ணியமா அந்த மனைவிக்கு உண்மையா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
அப்படி சொல்றீங்களா நீங்க?
ஆமா ஆமா சார்.
இப்ப ஒரு கணவன் மனைவிய கல்யாணம் பண்றான்.
ம், ஆமா பண்ணுவான் தான்,
பண்றானா பண்ணலையா?
பண்றான்.
பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது?
என்னவோ ஆகுது,
குழந்தை பிறக்குது. இங்க கவனிங்க, என்ன ஆகுது?
தெரியாம ஏதோ சொல்லிட்டேன் சார்.
குழந்தை பிறக்குது.
சரி,
குழந்தை பிறக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுவாங்க?
மறு குழந்தை பிறக்குது. நீங்க என்ன நீங்க கவனிக்க மாட்டீங்க.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும் சார். அப்பனா
ரெண்டாவது புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும். இந்த குடும்ப கட்டுப்பாடு சின்ன இருக்குல்ல சார், முக்கோணம். ஒரு இருபது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை தென்னை மரத்துக்கு தென்னை மரத்தை அடிச்சு வச்சாங்க. தென்னை மரம் பூரா கேட்டுக்கிட்டு ரெண்டு காய்க்கு மேலே காய்க்க மாட்டேங்குது. இவங்க தான் அந்த காலத்தில் பதினாலு புள்ள பதினாறு புள்ளைன்னு டசம் கணக்கில் விட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவோ.
சார், கணவன் மனைவி சேரும் பொழுது அந்த வெத்தலை பாக்கு சேர்ந்தா என்ன சார் வரும்?
வெத்தலை பாக்கு சேர்த்தா எச்சி வரும்,
வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு சேர்ந்தா என்ன வரும்?
நாக்கு செவக்கும்,
அதே மாதிரி கணவன் மனைவி சேர்ந்தா என்ன வரும்?
கட்டுப்பு வரும்.